தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலுக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் எப்பெல்லாம் வீடியோ மேக் பண்ணுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.
இந்த வீடியோவில் ரேடியோ சேனல்ஸ் எப்படி D T H வழியாக பார்க்குறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் காட்டுற இந்த பாக்ஸ் நீங்கள் வாங்கும்போது ரேடியோ சேனல்ஸை உங்களோட டிடிஹெச்லேயே பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ சேனல்ஸ் பார்த்துக்கலாம். இந்த பாக்ஸு எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ரேட்டு ரெண்டாயிரத்தி இரநூறுபா. இந்த பாக்ஸில் உங்களுக்கு சித்திரம், பாலிமர், பொதிகை, ஆதவன் அப்படின்னு நாலு தமிழ் சேனல்ஸ் உங்களுக்கு வரும். பட் அதை பற்றி நம்ம இங்கே பார்க்க போகிறதில்ல, ரேடியோ சேனல் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சேனல் சம்மந்தமான வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இலவச செட்டாப் பாக்ஸ், அதாவது ஃப்ரீ செட் அப்படின்ற ஒரு சேட்டலைட்லேருந்து கிடைக்கக்கூடிய சிக்னலை வச்சு மட்டும் ஓடக்கூடிய ஒரு பாக்ஸ் இது. ஸோ இதில் மாதம் மாதம் பணம் கட்டுறதுக்கு உண்டான எந்த ஒரு ஆப்ஷனுமே கிடையாது. ஃப்ரீ சேனல்ஸ் மட்டும்தான் வரும். ஒன்ஸ் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா இதுக்கு அமௌண்ட் எதுவுமே கட்ட தேவையில்ல. சேனல்ஸ் மற்றும் ரேடியோ சேனல்ஸை நீங்கள் இலவசமாக பார்த்துக்கலாம். ஸோ வாங்க இந்த பாக்ஸ் பற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரேடியோ சேனல்ஸ் எல்லாம் எப்படி டியூன் பண்ணணும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுதாங்க brand new Solid six one six five அப்படின்ற ஒரு S two X ten bit software சப்போர்ட்டோடு இருக்கக்கூடிய ஒரு செட்டாப் பாக்ஸு. இதுதாங்க இந்த பாக்ஸோட ரிமோட்டு. இந்த பாக்ஸ்லேயே உங்களுக்கு ஹை குவாலிட்டியான H D M I cable கொடுத்துட்றாங்க. டுவெல் வோல்ட் அளவிலான பாக்ஸுக்கு பவர் கொடுக்கறதுக்காக ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதாங்க Solid six one six five H D S two X ten bit software சப்போர்ட்டோடு இருக்கக்கூடிய செட்டாப் பாக்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் பிளாஸ்டிக்கில் மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. முன்னாடி ஆறு பட்டன்ஸ் இருக்குது. ஒரு பவர் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. பாக்ஸோட சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு யூஎஸ்பி போர்ட் இருக்குது. ஸோ இது வழியாக நீங்கள் உங்கள் பென்ட்ரைவ் மெமரி கார்டில் இருக்கக்கூடிய மூவி சாங்ஸ் எல்லாம் கேட்டுக்கலாம். இந்த சைடு எதுவுமே கிடையாது, ஹேர் ரோல்ஸ் மட்டும் தான் இருக்குது. இன்னொரு பென்ட்ரைவ் போர்ட்டு பாக்ஸுக்கு பேக் சைடில் இருக்குது. இதுலையும் நீங்கள் பென்ட்ரைவ் மெமரி கார்டெலாம் போட்டு மூவிஸ் சாங்ஸ் எல்லாமே நீங்கள் கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பின்னாடி பார்த்தீங்கன்னா எல்என்பி இன், அதாவது ஆண்டனாலேருந்து வரக்கூடிய கனெக்ஷனை கொடுக்கறதுக்காக ஒரு எல்என்பி இன் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸில் இருந்து இன்னொரு கனெக்ஷன் எடுக்கிறதுக்காக எல்என்பி அவுட் கொடுத்துருக்காங்க. ஒரு லேண்ட் போர்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க. ஹெச்டி சேனல்ஸ் பார்க்கறதுக்காக ஹெச்டிஎம்ஐ போர்ட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏவிடிவி பின்னு கொடுத்துருக்காங்க சாதாரண டிவியில் கனெக்ட் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறமா டுவெல் வோல்ட் அளவிலான பவர் அடாப்டர் போடுறதுக்கான பின்னு கொடுத்துருக்காங்க.
ஸோ பர்டிகுலராக இந்த பாக்ஸ் வாங்கினா மட்டும்தான் நீங்கள் ரேடியோ சேனல்ஸை பார்க்க முடியும். ஸோ வாங்க ரேடியோ சேனல்ஸை எப்படி பார்க்குறதுன்னு பார்க்கலாம். இந்த solid six one six five இந்த ரிமோட்டில் பார்த்தீங்கன்னா கீழே டிவி அண்ட் ரேடியோன்னு இருக்கும். ஸோ டிவி சுவிட்ச் பண்ணிக்கலாம், ரேடியோ சுவிட்ச் பண்ணிக்கலாம். அந்த பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் டைரெக்டாக ரேடியோ சேனல்ஸுக்கு வந்துடணும். இந்த பாக்ஸ் நீங்கள் எங்ககிட்ட விட்டுட்டு வேறு இடத்துல வாங்கும்போது உங்களுக்கு எந்த ஒரு ஸ்கேனிங்குமே வராது. பட் எங்ககிட்ட வாங்கும்போது நாங்கள் ஸ்கேன் பண்ணி ரேடியோ சேனல்ஸ், டிவி சேனல்ஸில் எடுத்ததுக்கு அப்புறம் தான் கஸ்டமருக்கு அனுப்புவோம். அதனால் எங்ககிட்ட பாக்ஸு வாங்கின உடனே உங்களுக்கு radio channels and T V channels ஓட ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் டெக்னீஷியன் எந்த ஒரு டைரக்ஷனில் சிக்னல் பிடி, அதோட ஃப்ரீக்வன்சி என்ன அப்படின்னு முழுவித தகவலும் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து இந்த பாக்ஸ்லேயே நாங்கள் போட்டு அனுப்புவோம். ஸோ அதனால் எங்ககிட்ட ரெண்டாயிரத்தி இரநூறுபாய்க்கு வேணும்னா இந்த பாக்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், டிவி அண்ட் ரேடியோ இருக்கு இல்லையா, அந்த சுவிட்சை கிளிக் பண்ண உடனே இப்போது ரேடியோ சேனல்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இத்தனை வகையான ரேடியோ சேனல்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏர் தமிழ்நாடு அந்த ரேடியோ சேனலை ப்ளே பண்ணுற பாருங்கள். இதில் படம்லாம் எதுவும் வராது. ரேடியோ சேனல் அப்படின்றதுனால இந்த பிராண்டோட பேர் மட்டும்தான் இருந்துகிட்டே இருக்கும். பேக்ரவுண்டில் உங்களுக்கு மியூசிக் ப்ளே ஆகும். ஸோ பாருங்கள், ப்ளே ஆகிறது உங்களுக்கு நான் வந்து தெளிவாக காட்டுறேன். அதுக்கு அடுத்ததாக இன்னொரு தமிழ் ரேடியோ சேனல் இருக்குது, அது ஏர் புதுச்சேரி. ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஏர் புதுச்சேரியோட ரேடியோ சேனல் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு ரேடியோ தமிழ் சேனல்ஸும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். பட் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் லாங்குவேஜில் ரேடியோ சேனல் வேணுனாலும் அந்த மாற்று லாங்குவேஜ் ரேடியோ சேனல்ஸும் நீங்கள் இதில் கேட்டுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸில் சித்திரம், பாலிமர், பொதிகை, ஆதவன் அப்படின்ற நாலு தமிழ் சேனல்ஸ் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், இமீடியட்டாக வாங்கிக்கலாம்.